பிரியா மிஸ் நபர்கள் எல்லாம் ஊர் ஊராக இப்போ நம்ம கோயம்புத்தூர், மதுரை, சேலம், திருச்சி போயிட்டு இருக்கோம். சடனாக ஒரு கால் வருது, என்ன எங்கே இருக்கீங்க? இல்லை, நாங்கள் இங்கே இந்த ஊரில் இருக்கோம். ஏன்னா தனியாக ஓடிட்டு இருக்கீங்க, நானும் வரேன்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி அது கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஸோ இந்த சப்போர்ட், இந்த லவ், நம்ம டேரக்டர் சார் சொல்லியிருந்தாரு, but how people support this this is the true love. Serious இந்த இண்டஸ்ட்ரியிலாம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அவர் ஃபோன் பண்ணி நானும் வரேன்னு சொல்லிட்டு இப்போ என்ன எங்கேருந்து போகிறோம், நாளையிலேருந்து இந்த அடுத்த வாரம் ஃபுல்லாக நான் இங்கே இருக்கேன், உங்களோட இருக்கேன்னு சொன்னார். So thank you so much ஐயா, அப்ரிஷியேட்.
பயங்கரமான பிஸி. தெலுங்குல, மலையாளத்தில் எக்கச்சக்கமான படங்கள். அவர் டே நைட் ஒர்க் பண்ணிட்டு இருந்தா எங்கள் படத்துக்கு வந்து அவர் அலாட் பண்ண மாதிரி வந்து அதை முடிச்சுட்டு, அதே மாதிரி டப்பிங் வந்து முடிச்சது ஒரு அமேசிங், ஒரு மிராக்கிள் மாதிரி இருந்தது. Thank you ஐயா.
Thank you. அதுதான் அது அவர் நம்ம முதல்ல எப்படி கூப்பிடலான்னு அவர் இப்போ இந்தியன் முடிச்சார், அது முடிச்சார், நிறைய படம் பண்ணிட்டு இருக்காரு நிறைய மொழியில. So, அவர் எப்படி கூப்பிடணும், சரி ஓகே நம்ம அப்படின்னு அவரே ஃபோன் பண்ணி வந்தது வந்து it shows his love and எங்கள் மேலே வச்சிருக்க அந்த அன்பும் பாசம் ரொம்ப ரொம்ப நன்றி. அடுத்தது வந்து இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா என்டையர் க்ரூவில் வந்து நான் நடிச்சதுல ஒரு அருமையான ஒரு காலேஜ், ஒரு ஏழு படம் இப்போ சேர்ந்து பண்ணியிருக்கோம். சிம்ரன், thank you so much Simran. ஒரு ஒரு நண்பன், சாரி, நண்பி கூட இருந்து எப்படி இருக்கும் இருக்கணும்னு சொல்லிட்டு me and I think Simran வந்து ரெண்டு பேருமே ஸ்டாண்ட் அப் குட் எக்ஸாம்பிள் சொல்லுவேன். Always a care is there. ஒரு படம் பண்ணும்போது நீங்கள் நீங்கள் நம்புறீங்களா, நம்ம பண்ணிட்டு இல்லை, பட் நாங்கள் ஒரு படம் பண்ணும்போது படம் ஃபஸ்ட் டே ஷூட்டிங் ஆரம்பிப்போம், கடைசி நாள் ஷூட்டிங் இருக்கும், அப்படி பேசுவோம், எல்லாம் பேசுவோம். ஒருத்தர் ஒருத்தர் வந்து நிறைய விட்டு கொடுக்காம சப்போர்ட் பண்ணி ஒரு ஒரு சீன்லையும் டான்ஸ்லையும் வந்து நாங்கள் சப்போர்ட் பண்ணுவோம். ஆனால் ஷூட்டிங் முடிஞ்சு அடுத்த நாள் பேச மாட்டோம். அடுத்த படம் திரும்பி வரும்போது எந்த இப்போ ஒரு ஒரு ஆறு மாதம் கழிச்சு அப்படின்னு நடிக்கும் போது கடைசி நாள் ஷூட்டிங் என்ன பேசணும், மறுநாள் வந்து நம்ம ஆரம்பிச்ச மாதிரி அப்படியே கண்டினியூ ஆகிட்டு இருக்கோம். It's lovely special friendship I share with amazing talented actress and dancer. எல்லாத்துக்கும் விஷயம். ஸோ இந்த படத்தில் வந்து அவங்களோட சேர்ந்து நடிக்கும்போது it was different experience சொல்லுவேன். Because again it was அவங்க கேரக்டர் என் கேரக்டருக்கும் இந்த லாட் ஆஃப் விஷயங்கள் இருக்குது, அதாவது கான்ஃப்ளிக்ட் இருக்குன்னு சொல்ல மாட்டேன், பட் சம்திங் ஸ்பெஷலாக இருக்கும். அது நைன்த் நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். And her character in the movie is really you know, come out so well. And uh, not only Simran character, இந்த படத்தோட ப்ளஸ் பாயிண்ட்டு ஒவ்வொரு நடிகரும் அவங்க நடித்த அந்த கேரக்டர் வந்து அவ்வளோ தனிப்பட்ட, அதாவது even they come for four scenes, அவ்வளோ ஸ்டாண்டிங் அவுட் இருக்கும். எல்லாருமே வந்து அதை பார்க்கும்போது இதில் அப்ரிஷியேட் நல்லா இருக்கும். நீங்கள் ஒரு சூப்பர் படம் பார்க்கும்போது உங்களுக்கு ஃபீல் வரும், குட் ஃபீல், ஒரு நல்ல ஃபீலிங் வரும், பாசிட்டிவ் வைப் இருக்கும். அது இந்த படத்தில் எல்லாரும் நடிச்சவங்க எல்லாருக்குமே அந்த கேரக்டரில் அமைஞ்சிருக்கு. அண்ட் இந்த பக்கம் பியூட்டிஃபுல் கோஸ்டார் பிரியா, அதாவது <laughs> ஷீஸ் அவங்க எப்படின்னா ரொம்ப ச- பார்க்க ரொம்ப குவைட்டாக இருக்கும், அப்படி கிடையாது. She is ball of energy. Location வந்து எல்லாருக்கிட்டையும் வந்து ஜாலியாக பேசிக்கிட்டு இந்த யூனிட்டோட அப்படியே she pushes the happiness up, ஒரு happiness factor. She kind of happiness lucky mascot கூட சொல்லுவேன் நான்.
Happiness doctor.
Doctor, everything. So she make sure everybody around is no எல்லாமே ஒரு- ஒரு பாசிட்டிவ் வைப்போட, எவ்ரிபடி லாஃபிங் அந்த மாதிரி. அண்ட் நானும் அதே மாதிரி வந்து, so we gel really well. Thank you so much. You made my the shooting spot really <laughs> wonderful. Thank you so much. And she's also very caring. So thanks all the love and care. And இப்போ my twin sister சொல்கிறேன் ரொம்ப தான், வனிதா. She was, என்ன சொல்கிறது, ஷீ வரும்போதே "ஆய்" அப்படி இறங்கி she pushes no you to do lot of good things. இப்படி பண்ணலாம், அப்படி பண்ணலாம். இப்போ நம்ம வந்து இப்போ இந்த ப்ரொமோஷன் ஆரம்பித்தோம், அந்த ப்ரொமோஷன் இப்போ நீ என்னென்ன பண்ணலாம், எப்படி பண்ணலாம், இந்த படத்தை எப்படிலாம் ப்ரொமோட் பண்ணலாம், ஃபர்ஸ்ட் டே கூப்பிட்டு lot of ideas she share with me. இப்படி பண்ணுங்க, இப்படி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு the care she had for me and அப்பா அந்த unit, it's I think really lucky to have the amazing person like her. Okay, thank you, thank you so much. And then குவாய்ட்டாக எந்த ஒரு விஷயம் தெரியாமல் ஒருத்தர் உட்காந்துருக்காரு பார்த்தீங்களா, ரவி சார். இதுதான் ஃபர்ஸ்ட்ல இன்னைக்கு நான் அவர் வந்து I met இன்னும் செம்பருத்தி டைம்லேருந்து, அப்போலேருந்து வந்து அவங்க இன்னும் பையான்னு ரொம்ப பாசமாக கூப்பிட்ட ஒரு நண்பர், is a family member to us. And எதுவுமே தெரியாமல் ரொம்ப சைலண்டாக இருக்கும், பட் his work speaks. இன்னைக்கு வந்து இப்போ நீங்கள் பார்த்தீங்க, இவ்வளோ வண்டர்ஃபுல் விஷுவல்ஸ் காரணம், நாங்களாம் அழகாக இருக்கிற காரணம் வந்து அஹ், திரு ரவி சார் தான். Thank you so much Bhaiya for making us look stand out and look good. And um, Senthil Raghavan, uh, wonderful you know, art director we have in this movie. One more addition, one more plus point we have. And uh, it's so nice to you know, see such a dedicated art director. அவரும் அவரும் ரவி ஒரே மாதிரி தான், சைலண்டாக இருப்பாங்க, வருவாங்க, குவைட்டாக அவங்க வேலையை பார்த்து போயிட்டே இருப்பாங்க, பேக்கில் இருப்பாங்க. Work will speak for it. அவங்க எதுவும் பேச வேண்டாம். So thank you so much. And இந்த பக்கம் நான் ரவி சார் கிட்ட தனியாக வெயிட் பண்ணியிருந்தேன். ரவி இப்போ என் கூட இந்த எல்லா இடத்துக்கும் கூட வந்து what a support, what thank you so much Ravi. எனக்கு அந்த என்டையர் ட்ரிப்பை வந்து இங்கே சா மதுரையில் ஆரம்பித்து மதுரை டு சேலம் போனோம், சேலம் திருச்சி, திருச்சி பேக் டு கோயம்புத்தூர், நாலு ஊர் வந்து டூ அண்ட் ஹாஃப் டேஸ் வந்து அரௌண்ட் the eighty days மாதிரி இந்த ஊரில் வந்து around இன்னும் down south in just two and half days முடித்தோம். அதுக்கு Ravi was very big support. Thank you so much. And J S K sir and Lakshman sir எல்லாருமே இங்கே இருக்காங்க. Thank you so much. நீங்கள்.